நொண்டி நொண்டி வந்துன்னு இருக்க.
வெயிட்டா இருக்குமா?
அக்கா பார்த்துட்டியா திருட்டுக்கட்டு?
ஏய், ஏது?
மூச்சு வாங்குது பாரு, தண்ணி குடிக்கிறியா?
எனக்கு நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கு.
இப்போ ஓபன் பண்ணு காயத்ரி. உட்கார் வாடி.
எங்க வந்திருக்கோம் சொல்லு.
மேக்ஸ். நம்ம வந்து அந்த இடத்துக்கு கிளம்பிட்டோம். எந்த இடம்னு உங்களுக்குலாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இனிமேல் தெரிஞ்சுப்பீங்க, பொறுமையாகவே தெரிஞ்சுக்குங்க காய்ஸ். ஓகே ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்குது. கடைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வந்து கடைக்கு வந்துட்டோம். என்ன கடைன்னு பார்த்தீங்களா? டன்டடைன்ஸ். ஏசி பார்த்தோம், ஏசியும் ஓகே ஆயிடுச்சு. காயுக்கு ட்ரபிள் ட்ரிபிள் ஒரே இதுவாக போகுதுன்னு நினைக்கிறேன். வந்துட்டான் பாரு. எனக்கு அதை பற்றி தெரியாது, அதனால் இவனை கூட கூப்பிட்டு வந்திருக்கேன். எப்படி எது வாங்கணும்னு எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு.
புரியல.
ஓகே வாங்க வீடியோவில் பார்க்கலாம்.
7776 ரூபா வரும்.
Okay okay okay
8 மாதத்துக்கு. 6 மாதம் வாரண்டி உங்களுக்கு ப்ராசஸ் ஆகும். மீதி 2 மாதம் வந்து product cost, AC, washing machine, இது ரெண்டுமே 8 மாதம் தான் போட்டுருக்கு. 8 மாதம் ஜீரோவில் ப்ராசஸ் ஆகும்.
okay okay ஓகேண்ணா.
ஓகே. இது இல்லாமல் உங்களுக்கு அடிஷ்னலாக அதர் சார்ஜஸும் கார்டு சார்ஜஸும் ஆட் ஆகிருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
மற்றபடி வேறு எதுவும் இல்லை. எக்ஸஸாக வந்து நீங்கள் கால்குலேட்
இப்போ நம்மளுக்கு இது அது பேர் என்னன்னா டாக்குமெண்ட் ப்ராசஸிங்.
ப்ராசஸிங் ஃபீஸ். இப்போ ப்ராசஸிங் ஃபீஸ் நீங்கள் எவ்வளோ பே பண்ணுவீங்க அப்படின்னா 2771 ரூபாய். இதில் இருந்து ஹேண்ட்லிங் சார்ஜஸ் 199 ஆட் பண்ணாங்கன்னா தெரியல, அது நான் ஆட் பண்ணாமல் தான் போட்டிருக்கேன். 199 ஆட் பண்ணாங்கன்னா அது இன்னுமே இன்க்ரீஸ் ஆகும் 200 ரூபாய்.
அது என்னண்ணா அது
அது ஃபோட்டோவில் நாங்கள் போட்டுக்குவோம்.
ஏன்னா ஏசிக்கு இருக்குது.
அது ஏசி இங்கே கிடையாது மேம். ஸ்டாக்கு அங்கே தேசியில் தான் இருக்குது, திருவள்ளூரில் தான் இருக்குது ஸ்டாக்.
ஏசி வந்து உங்களுக்கு வரும்
ஸோ அங்கேருந்து தான் உங்களுக்கு ஒரு டெலிவரி பண்ணுவாங்க.
அது EMI date.
EMI.
3ஆம் தேதி எடுப்பாங்க. வர மாதமே ஸ்டார்ட் ஆகும்.
ஆக்சுவலாக இது
Okay
2ஆம் தேதி நீங்கள் போட்டிருக்கணும் முன்னாடி நாளே.
Okay okay okay.
okay okay.
அப்போ தான் இஎம்ஐ 3ஆம் தேதி எடுப்பாங்க.
இப்போ நம்மளுக்கு இதுக்கு எவ்வளோ இஎம்ஐ வருதுன்னா
7776 ரூபா.
76.
ஒரு மாதத்துக்கு ப்ரோ.
7776.
இது இப்போ நம்மளுக்கு ஸ்கீம் வந்து அந்த 12 மந்த்து கேட்டால அது எதுக்குன்னா ஒன்றுத்துக்கு பண்ண முடியுமா? ரெண்டுத்துக்குமே?
ரெண்டுமே 8 மந்த்ஸ் தான் ஜீரோவில் காட்டுச்சு.
Okay okay okay
ஜீரோவில் தான் நான் ப்ராசஸும் பண்ணியிருக்கேன்.
அதுவும் ஒரே பில்லாக வந்துடுச்சு.
நீங்கள் எதனா டவுன் பேமெண்ட் எதனா பே பண்ணுறீங்க அப்படின்னா இஎம்ஐயில் எதனா மைனஸ் பண்ணலாம். டவுன் Payment அது எப்படி சொல்கிறதுனா ப்ராடக்ட் காஸ்ட் கொஞ்சம் மைனஸ் ஆச்சுன்னா இஎம்ஐ மைனஸ் ஆகும், அவ்வளோதான்.
okay okay. இஎம்ஐக்கு வேலை ஆகும். ஓகே ஓகே.
மற்றபடி வேறு எதுவுமே இல்லை.
இப்போ நம்மளுக்கு 8 மந்த் தான்.
8 மந்த்ஸ் தான் ரெண்டுமே product Cost ரெண்டுமே 8 Months.
Okay bro. Okay bro.
Warranty மட்டும் 6 மாதத்தில் முடிஞ்சிடும்.
Okay bro.
500 சில்லறை.
Okay bro.
8 மந்த்னா எந்த மந்த்து முடியுது?
இப்போ வர மாதமே ஸ்டார்ட் ஆகும். மே மாதம்,
March April
ஆமாம், April, March, April, May, June, July, August, September, October முடியும்.
டிசம்பரில் முடியுது.
முடியும்.
அக்டோபர்
இஎம்ஐ தானேண்ணா?
இந்த 6 மாதத்துக்கு இந்த அமௌண்ட் வரும். 500 சில்லறை மட்டும் குறையும்.
Okay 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 okay. ஃபைனலாக எல்லாம் வாங்கியாச்சு. ரொம்ப டயர்டாக இருக்கும் ரெண்டு பேரும். ரைஸ் வாங்க வந்தோம். ரைஸ் ரைஸ் என்ன பண்ணுறான் சொல்லு.
காலையிலேருந்து கூட்டு வந்து உயிரை வாங்கிட்டு இருக்கான். டயர்டாக இருக்கு.
ஆமாம், இப்போ போனால் தான் கிடைக்குது.
சண்டே ஒரு நாள் கூட ரெஸ்ட் எடுக்க முடியாம.
ஆமாம், சிறப்பாக செஞ்சுன்னு இருக்கிறேன். இவன் கொஞ்சம் அப்படிதான் சீன் போடுவாங்க, கண்டுக்காதீங்க. அப்போ வந்து கடைக்கு வந்திருக்கோம். ஸோ கடைக்கு வந்துட்டு அடுத்தது என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஹை காய்ஸ், பார்த்தீங்கன்னா ஏசி வந்திருக்கு. ஏசி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இன்ஸ்டாலேஷன் எப்போ வருவாங்கன்னு தெரில. காயு என்ன பங்கமாக பண்ண போகிறான்றது தெரியல. பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுதுன்னு. வந்துடுச்சு, ஆனால் காயுக்கு எதுவும் தெரியாது.
சைடு வெயிட்டாக இருக்கு.
இந்த அப்படி வச்சுட்டா கொஞ்சம் பிரச்சனை இருக்காது. இதை வேற போடுறது இன்றைக்கே வர சொன்னேன், இடம் இல்லைன்னா. வந்திருக்காங்க. டூல்ஸ் பேக்லாம் வச்சுட்டு போயிட்டாங்க போல். பண்ணக்கூட தேவையில்ல.
இதோ இருங்க மேம், நான் திருப்பி கால் போட்டு.
ஆ ஓகேப்பா.
ஆ.
ஏசி அவ்வளோதான், ஓப்பன் பண்ணியாச்சு. புதுசாக ஓப்பன் பண்ணுறாங்க. காய் வேறு நம்ம துரத்தி விட்டோம். வெளியே வேறு செட் பண்ணின்னு இருக்காங்க. சிரிப்பாக வருது எனக்கு வேறு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவள் வேறு தெரியாது. கீழே துரத்தி விட்ருக்கேன் மீன் குழம்பு வைக்க சொல்லி பார்க்கலாம்.
ஜஸ்ட் நீங்கள் ரிமோட்டில் யூஸ் பண்ணுற எல்லா ஆப்ஷனுமே ஸ்டோர் ஆகும் இதில்.
Okay bro,
இது வந்து fan speed, window fan speed, up and down. நம்ம மேலே இன்க்ரீஸ் பண்ணுறதுனா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டவுன் பண்ணுறதுனா டவுன் பண்ணிக்கலாம்.
வச்சுக்கோ.
A few minutes later.
வெற்றிகரமாக நம்ம ஏசி போட்டாச்சு. காயு வந்து என்ன மாதிரி ஒரு இதுவில் இருக்கும்னு தெரில. மென்டாலிட்டியில் ஒரே டஸ்ட் ஆயிடுச்சு மூஞ்சிலாம், கண்டுக்காதீங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே, கேஸ் போடுறன்ற பேரில் ஒரே கீழே மண்ணாக்கிட்டு போயிட்டானுங்க. புது பெயிண்ட் அடிச்சு வீட்டை. ஓகே, இதான் நம்மளோட ஏசி. ஃபுல்லாக வந்து காய் தான் மாட்ட போகிறாரு இஎம்ஐக்கு எல்லாத்துக்கும். ஓகே காய்ஸ், நம்ம இப்போ வந்து பார்க்கலாம் அவள் போய் என்ன பண்ணுறான்னு, கீழே போயிட்டு என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அவங்கள கூப்பிட்டு வந்து காட்டுவோம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். கிளம்பல, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகே பாய். ஹலோ, ஆளே காணும்.
தண்ணி எடுக்க வேணாவா?
என்ன நொண்டி நொண்டி வந்துன்னு இருக்க?
வெயிட்டா இருக்குமா?
செருப்பு எங்கம்மா?
ஆ,
செருப்பு எங்கம்மா தங்கம்?
என்ன கேமரா பைத்தியம்? சீ, எடப்பால.
நீ தண்ணி கூட தூக்கி வேண்டி எல்லாருக்கும் காட்டுற.
ஆ, ஒரு கேமரா ஊத்திட்டு வந்துட்டேன். கேமரா எதா?
இது பண்ணிட்டியா தங்கம்? ஆ, டே ரொட்டீன் தான்.
அம்மா சூப்பரா இருக்குது இன்னைக்கு சமையல்.
ம், ஆ, ஜாலி தான். அப்போ நீ ஒரே
இன்னைக்கு செம்ம புடி.
திட்டாம வர என்ன?
இதுக்கு மூடியே இல்லம்மா.
முடி இல்லையா?
இருக்குமா கேமரா?
கேமராவா?
உசமா நீ.
பாத்ரூம் கதவு ஏன் திறந்து விட்டு வச்சுக்குது?
நான் தான் குளிக்கலாமேனு.
இது தள்ளுறி உள்ள. ஆ, ஒரு மீன் குழம்பு 4 மணி நேரம் வைக்கிறதுனால மட்டும் தாண்டி முடியும்.
நீ கேமரா எடுக்கிறேன்னு. அம்மா இங்க பாரும்மா
ஐயோயோ அம்மா, இதே நின்று பொழுதே.
துணி. ஏய், மீன் குழம்பு செய்ய கற்றுக்கிட்டேம்மா நான் இன்னைக்கு. நண்டு தான் செய்ய கற்றுக்கிட்டேன்.
ஆ, வேணாம் வேணாம், இங்கே வா இங்கே வா இங்கே வா, வீட்டுள்ள போ.
சரி, இன்னும் ஒரு குடம் இருக்குது, போய் தூக்கிட்டு வந்துடுறேன். ஏன் இன்னும் ஒன்று இருக்குது?
எனக்கு வேலை இருக்குது. பெட்டெல்லாம் எனக்கு தட்டி கொடு.
அம்மா, ஒரு பெட்டு தட்டுறது கூடவாம்மா நான் வேணும் உனக்கு?
போ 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 போ.
கீழே இன்னும் ஒரு குடம் இருக்குன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். 4 மணி நேரம் வாங்க.
நான் கூட தான் காலையில் தூக்கின்னு வந்தேன். பிடிச்சி வச்சதே நான் தான். சீன் போடுவேன் நீ.
தள்ளி போமா அப்படியா பால. பெட்டு தட்டுறது கூட உனக்கு ஒரு ஆள் வேணும்.
ஐயோ, இதுக்கெல்லாம் போய் அழுதுன்னு இருப்பியா? ஆ,
என்ன எல்லாமே சில்லுன்னு இருக்கு.
மழை பெஞ்சு நனைஞ்சிட்டு இருக்கோம், மறந்துட்டியா? ஒழுவுல நம்ம வீடு. நல்லா இருக்கா? பார்த்துட்டியா? திருட்டுக்கட்டு
ஏய், ஏது இது?
மூச்சு வாங்க. இப்போ தண்ணி குடிக்கிறியா?
எனக்கு நெஞ்சா வெடிச்சிரும் போல இருக்கு. ஏது இது?
ஆ, உனக்காக தான். நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப சின்ன வயசுலேருந்தே வீட்டு வேலைக்கெல்லாம் போய் இன்ன வரைக்கும். என்ன டியூ தாம்மா எல்லாமே.
இதுதான் ரெண்டு பேர் போனீங்களா?
ஆமாம், வெக்கமாக இருக்கு எனக்கு. கைஸ், நம்ம வீட்டில் ஏசி வாங்கியாச்சு. இது வந்து ரொம்ப நாள் எனக்கு காய் வாங்கி தரணும்னு ஆசை. ஏன்னு கேட்டிங்கன்னா
ஆமா,
எனக்கு ஹீட்டு செட் ஆகாது. அதனால் எனக்கு காய் என்னை எப்படியாச்சும் கூலிங்காக வச்சிடணும்னு ஆசைப்பட்டுச்சு. இனிமேல் ஒரே ஜாலி தான்.
ஏற்கனவே படிக்கட்டுல நெஞ்சு வலிக்குது வந்தது.
சரி சரி சரி,
எனக்கு இது வேற, எனக்கு வெடிச்சே வெடிச்சிரும் போல.
ஓகே. இதான் உனக்கு நான் சொல்கிற வேலண்டைன்ஸ் டே கிஃப்ட்டு. சரியா தங்கம்?
சரிம்மா, இதுதான்
ஏம்மா கையெல்லாம் உதறுதுமா? இங்கே பாருங்க, கை உதறுது கைஸ். அடியில் சேர்த்து சேர்த்து பிடிக்கிறா.
எனக்கு அது ஒரு மாதிரி பதட்டமாயிடுச்சு. ரொம்ப நன்றி.
போட்டுக்கிட்டு அழுக்காக்கிட்டானுங்க வேற. இங்கெல்லாம் சரியான மண்ணு கைஸ். நான் இப்போ வர்றதுக்குள்ளே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே தலக்குடீஸ், ஹாப்பியா காயு?
ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே காயு.
நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே. ஸோ நம்ம வந்து நாளைக்கு லவர்ஸ் டே.
வேலண்டைன்ஸ் டே. ஆ
நாளைக்கு வந்து நம்ம மறக்காம இன்னும் அழகா ரெடி பண்ணிடலாம். எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ கேமரா ஆஃப் பண்ணினா என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன கிஃப்டெல்லாம், என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன கிஃப்டெல்லாம் நான் கவிக்கு தர வேண்டியது இருக்கு.
போதுமா போ.
ஸோ அதெல்லாம் நம்ம கேமரா ஆஃப் பண்ணிட்டு கொடுக்கலாம். Okay, thank you so much Kavi, ரொம்ப நன்றி.
Bye. Love you, love you lot, love you தங்கம்.
நன்றி.
Thank you, thank you. நீ எனக்கு வச்சது thank you. Bye bye சொல்கிற தங்கம்.
பாய் சொல்லுங்களா, நம்ம நாளைக்கு பார்ப்போம்.
Bye bye.
1 hour later.
காயத்ரிக்கு ரோஸ் வாங்க வந்திருக்கேன். நல்லா இருக்கா மச்சான்? Lovers day celebration start.
Message கொடுத்தாங்களா? நான் இன்னும் மேக்கப்பே போடல. லவர்ஸ் டேக்கு ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருக்கேன் நான்.
மேக்கப்பே போடல. அடே
லவர்ஸ் டேக்கு ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் இன்னும் மேக்கப்பே போடல, இதுக்கப்புறம் தான் போடணும் மேக்கப்.
மேக்கப்பே போடல.
ஹாய் தங்கங்களா, கடுப்பா இருக்கு. என்னை மட்டும் வீட்லயே விட்டுட்டு அவங்க பாட்டுன்னு கிளம்பிட்டாங்க. நான் அழகா ரெடி ஆயிருந்தேன். ஆனா அவங்க என்னை கூட்டிட்டே போகல. நீ வீட்லயே படு, நான் வரேன். நாங்க ரெண்டு பேரும் போய் கேக் வாங்கலாம் அப்படின்னு நினைச்சோம், லைவ்ல வெட்டலாம் அப்படின்னு. அதுக்கு தான் பிளான் போட்டோம். ஆனா அவங்க அதுக்குள்ள பவி வந்ததும் நான் பவி கூட போறேன், நீ வீட்லயே இரு அப்படின்ட்டாங்க. சரி போ பரவாயில்ல, நம்ம போய் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. எனக்கு இந்த ஏசி மாட்டினது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்து எல்லாருமே கேட்பீங்க இவ்வளோதான் எக்ஸைட்டடா நீ அப்படின்னு. ஆனால் உண்மையாகவே நான் அவ்வளோதான். நான் ரொம்ப அப்படியே அவ்வளோ அப்பெல்லாம் கிடையவே கிடையாது. ஜஸ்ட் ஒரு இது என்னடா அது அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டம் அப்படிதான் இருந்துச்சு எனக்கு. பாப்பா அவங்க வந்துட்டோம். அவங்க வந்ததுக்கப்புறம் நான் என்ன அவங்கள வச்சுக்கிட்டு சில விஷயம்லாம் பேசுகிறேன். ஓகே சார் குட்டீஸ்.
காய்ஸ், நான் இப்போ காயுக்காக ஒரு கேக் வாங்கலாம்னு போயிட்டு இருக்கிறோம். பார்க்கலாம் என்னென்ன வாங்கலாம்னு மேடம்க்கு. ஷாப் ரீச் ஆயிட்டேன். எவ்வளோண்ணா?
ஒரே நிமிஷம்.
காய்ஸ், காயு பார்த்தீங்களா? கேக் வாங்கிட்டோம்.
செல்லக்குட்டி பார்த்துட்டு இருக்க எல்லா தங்கங்களுக்கும் இந்த கிஃப்ட்டு கிட்டத்தட்ட இதில் 25 கிஃப்ட் இருக்குது. இந்த 25 கிஃப்ட்டுமே நம்மளுடைய ஷைலு பாஸ்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கா இருப்பாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஷைலு பாஸ்கர் அக்கா தான் எனக்கு இந்த 25 கிஃப்ட்டையும் ப்ரெசென்ட் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதில் இருக்கிற ஒரு ஒரு டீட்டெயில்ஸும் நம்ம நேற்று நைட்டு போட்டிருந்த லைவ்ல மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாரும் அந்த லைவை பார்க்கல அப்படின்னா ஒன்ஸ் போய் எல்லாரும் பார்த்துக்கோங்க. இந்த கிஃப்ட்டு தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கிஃப்ட்டு, வெள்ளி விநாயகர். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்மளோட லைவ்ல இருக்குது. ஸோ மறக்காமல் எல்லாரும் லைவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க செல்லக்குட்டீஸ்.
2 hours later.
GK families எல்லாரும் பாருங்கள், இதான் நம்மளோட வேலண்டைன்ஸ் டே கேக். காயத்ரி போய் சர்ப்ரைஸாக வாங்கினதா மூளையில் முகி இருக்குது. நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப அழகா இருக்கு.
நல்லா இருக்கா? அழகா இருக்கா?
அழகா இருக்கு.
இங்கே பாருங்க, காயத்ரி ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு சொல்லி நம்ம கேக் கட் பண்ண போகிறோம். எப்படி காயத்ரி? காயத்ரி கையிலே வெட்டுவோம்டா நாங்கள். மேட்ச் பாக்ஸ் வேறு எங்கே தூக்கி போட்டு வச்சிருக்கான்னு தெரியல.
அங்க ஜன்னல்ல ஜன்னல்ல.
முல்லிகி முல்லிகி பந்தலே, முல்லிகி முல்லிகி பந்தலே, முல்லிகி முல்லிகி பந்தலே. இது வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி. ஸோ வந்து Lovers day, first lovers day சிறப்பாக போகணும்னு எல்லாரும் நாங்கள் நினைக்கிறோம்.
First lovers day.
ஆனால் எல்லாரும் என்ன பண்ணிடுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
நீங்க இதை கட் பண்றீங்களா?
இல்லை தங்கம், நீ செய், நீ செய்டி தங்கம், சல்லம் என் சல்லமே. காயத்ரிக்காக நாங்கள் போய் நானும் என் மச்சானும் கடல் தொடர்ந்து வானம் தொடர்ந்து போயிட்டு வாங்கிட்டு வந்தோம்.
இதில் அடிக்காதீங்க, பேப்பர் தானே அது.
ஓகே, இங்கே வாங்க மச்சான், நீ இப்படியே வந்துரு மச்சான். இந்த ஃபோக்கஸுக்கு தான் லைட்டாக அழகாக இருக்கும். ஓகேவா? காய் வந்து அலர்ட்டாக இருக்குது வெடிக்கிறதுக்குள்ள. ஓகே,
ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே உங்க எல்லாருக்கும் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஏய் மச்சான், இது சூப்பராக இருக்குடா. அந்த
பேப்பரு வித் அந்த இது.
வந்து ஹாப்பியாக வேலண்டைன். என் மச்சான் ஒரே இங்க பாருங்களேன், என் மச்சான் ஒரே ஃபுல்லாகிட்டான் என் மச்சான்.
அச்சச்சோ,
அவனுக்கு தான் ஏதோ கேக் வெட்டின மாதிரி இருக்குது. சரி சரி மச்சான், அழகாக தான் இருக்கிற. என் மச்சான் பாருங்க, அவனுக்கு ஏதோ பிறந்த நாள் வேலண்டைன்ஸ் டே மாதிரி இருக்கிறான் அவன்.
கேக் வேற லெவலா இருக்கு.
என் மச்சான் தான் ஒரு கடைக்கு போனோம், ஆனால் டக்குன்னு பார்த்தோம்லடா இதை.
Thank you so much.
அந்த கடையில கேக்கே இருக்காதுன்னு சொன்னான். இருக்கும் வாடான்னு கூட்டு போனேன்.
அப்படியா? ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தது.
சாம்பிளுக்கு வேற 2 பீஸ் கேட்டு சாப்பிட்டு வந்துட்டோம். மச்சான் வேற லெவலில் இருக்குடா. ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. ஐயோ, இதுக்கு மேலேயாச்சும் எனக்கு அடங்கி உடங்கி நல்லா அடி பணிந்து நடந்துப்போம்.
Thank you so much.
என்ன மச்சான், ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே மச்சான். நம்ம லவ் எப்பவுமே அப்படியே இருக்கணும்.
ஹாப்பி லவர்ஸ் டே. கண்டிப்பா இருக்கும்டா.
தங்கம் நான் மூட்டி விட்டு நம்மட்டு ஐ என் தங்கத்துக்கு எதுவுமே அந்த பிளாக் கலர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
நீங்க ஊந்துட்டீங்க. Thank you so much.
I love you தங்கம். என் தங்கத்துக்கு ஒரு ஹார்ட் மட்டும்.
என்னை எப்படியாச்சும் காப்பாற்றி என்னை வழி நடத்திடு குமார், நான் சாவர வரைக்கும். காய் உனக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் வச்சிருக்கேன்.
என்னது?
சொல்கிறேன். ஏமா ரெட்டாக இருக்கு வாயிலா?
இதை பூசிட்டீங்க.
அப்படியா? கேக் இம்பார்ட்டன்ட் இல்லை குமார், உள்ளே வச்சுக்கோ. பாருங்க, காயத்ரியும் கட் பண்ணல, வேலன்ஸ் டேவையும் கட் பண்ணல, அப்படியே விட்டுட்டு. என்னதுமா இது இவ்வளோ கலராக கொடுத்து வச்சுக்கிறாங்க?
சாயம்.
சாயம் சாயம், உடம்பு ஃபுல்லாக காயம். இன்னொரு கிஃப்ட் இருக்கு காயு, கண்ணை மூடு, கண்ணை மூடு.
இது ஒரு நிமிஷம் கையை துவச்சிக்கிறேன். ம்,
கண்டுபிடிச்சிருக்கேன் நான் கண்டுபிடிச்சிருக்கும்னு நினச்சேன், ஆனால் கண்டுபிடிக்கல மச்சான். அது என்ன அப்படி சொல்ல?
நான் கண்டுபிடிச்சிட்டேன். பொக்கே.
சீ கருமா, அப்போ கண்ணை தர. எப்போ பார்த்தா சொல்லு?
ஆ,
பொக்கே இருக்குன்னு தெரியும், எப்படி இருக்குன்னு தெரியுமா?
லைவ்ல உட்காந்துருக்கும் போது பார்த்தோம் வந்து.
லைவ் திருட்டு நாயா இருக்குது பாஸ். ஓகே, இது வந்து காயுக்காக நான் வெரி ஸ்பெஷல் நேற்று போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். Okay, happy love anniversary Gayu.
Thank you so much.
அப்படிலாம் இப்போ கூட நெத்தில முத்த குத்தி
Thank you, thank you, thank you so much.
Thank you, thank you, love you தங்கம்.
Love you.
நல்லா இருக்கா காயத்து?
அழகா இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி.
அழகா இருக்கா?
என்னால் தான் உங்களுக்கு எதுவும் கொடுக்க முடியல.
நீ வெளியில போல, அதனால எனக்காக ஸ்பெஷலா எதுவும் வாங்கல. நான் வெளியில போயிட்டு உன்னை வீட்டில் விட்டுருவேன், அதனால நீ வாங்கியிருக்கேன். Okay,
Thank you so much. ஏய், இது எப்போ?
இது மறுபடியும் ரெண்டாவது வாங்கியிருக்கேன். இதுக்காக தின்னு தீத்துடுறா ஃபாஸ்டா.
Thank you.
Okay Gayathri, special ஃபைனலாக ஒரு கிஃப்ட் இருக்குது. இது வந்து காயு சத்தியமாக அன்எக்ஸ்பெக்டட் தான். ஒரு இதெல்லாம் கொடுப்பேன் அப்படின்றது அவளுக்கு தெரியும். பட் ஆனால் வந்து நான் இந்த கொடுப்பேனா அப்படின்றது காயுக்கு ரொம்பவே அன்எக்ஸ்பெக்டடு. ஸோ வந்து இது வந்து தெரியும் காய்க்கு, நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து தெரியும், பட் ஆனால் என்னன்னா தெரியாது காய்க்கு. ஓகே, இந்த காயு அதை வச்சிரு வரமா. பார்த்தீங்களா இதை?
என்னமோ இருக்குன்னு மட்டும் தெரியும், ஆனா என்ன இருக்கு அப்படின்னு தெரியாது.
இருட்டு கொட்டு வீட்டில் கூட விட முடியாது.
அதான்
இருட்டு கொட்டா இருக்குது பாஸ், எதுவுமே கொடுக்க முடியல, எல்லாத்தையும் கண்டுபிடி.
பின்ன நீங்க ஒளிச்சு வைக்கணும். அது மேல கூட வச்சிருக்கலாம். நீங்க அப்படியே ஃப்ரிட்ஜு கீழேயே வச்சிருங்க.
சரி, இது உள்ள என்ன இருக்குன்னு உனக்கு தெரியாதுல்ல? இது உள்ள எதனா ஒரு ஐடியா இருக்கா உனக்கு? எதனா இருக்குன்னு திறக்க கூடாது காயத்ரி, இதுலேயும் திருட்டு வேலை பார்த்து கிடக்காத.
ஆஹா,
அசிங்கமா இல்லை இந்த வளர்ந்து திருட்டு வேலை பார்த்து கிடக்குங்க.
சீக்கிரம்.
சீக்கிரம் சீக்கிரம்னா இது வந்து ரொம்ப காயத்ரிக்கு ரொம்ப பெஸ்ட்டு இது ஒரு மூமெண்ட். காயத்ரியை திருடு மாதிரிலாம் பார்த்து கிடக்காத ப்ளீஸ் தயவுசெய்து.
நான் பார்க்கவே இல்லை. நான் கண்ணு மூடி தான் இருக்கேன்.
இது வந்து இந்த மாதிரி இதுதான் நானுமே ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கிறது. இது வரைக்கும் நாங்கள் வாங்கியிருக்கோம் நிறைய, இந்த மாதிரி வாங்கினதில்ல. ஸோ பார்க்கலாம் காய்க்கு பிடிக்குதா இல்லை எடுத்து போட்டு அடிக்குதா.
இன்னும் எவ்வளோ நேரம் கண்ணை மூடிட்டே இருக்கணும்?
இந்த ஒரே நிமிஷம் இருமா, பிளகு வேற எதுவுமே காணோம்.
இதோ இங்க இருக்கு பாரு போடு.
நல்லா இருக்கா கைஸ்? காயத்ரி கண்ண மூடி நீங்க வா, கண்ண மூடி நீங்க வா. ஒரே நிமிஷம் இருண்ணே, இங்க வா. ஒரே நிமிஷம் இருண்ணா, ரெண்டு கையை பிடிச்சி நிற்காது. இது பிடி, அப்படியே பிடி, இப்படியே பிடி, அப்படியே பிடி, கிட்ட வா. தடவாத காயத்ரி, ஒரு நிமிஷம் நில்லு காயத்ரி. தடவு அப்படியே எது கொடுத்தாலும். சூப்பரா? இப்போ ஓபன் பண்ணு காயத்ரி.
வாவ், வேற லெவல்,
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா தங்கம்?
சூப்பரா இருக்கு.
இது வந்து காயோட ரொம்ப ஃபேவரட் பிக்கு.
ஆமா, இந்த 26ல இது எங்களோட ஃபர்ஸ்ட் பிக். இது
புடிமா கையில அப்படி. இது காயோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட் பிக்கு. திடீர்னு ஒரு ஐடியா இது.
அழகா இருக்கு,
நல்லா இருக்கா மச்சி? உனக்கு பிடிச்சிருக்கா? இதுதான் நீ வெயிட் பண்ணி இருந்தது.
செமையா இருக்கு.
நல்லா இருக்கேன்.
ம்.
சூப்பரா இருக்கு. ஏன் எனக்கு மட்டும் டார்க்கா இருக்குது ஃபேஸ்?
நீ அப்படியே இது வெள்ளையா இருக்கிற நீ ஆல்ரெடியா.
ஓ, அதனால டார்க்கா தெரியுது.
ஆமா கரெக்டு, கண்டுபிடிச்சிட்டேன்.
அழகா இருக்கு.
நல்லா இருக்கா? பெட்ரூம்ல வச்சுக்கலாம், பெட்ரூம்ல.
Thank you, thank you so much.
welcome. இது அன்எக்ஸ்பெக்டட் தானே நீ? ஆ நல்லா இருக்கா? நல்லா இருக்கா தங்கம்? நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே தங்கம். இதுக்கப்புறம் நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு ரோஸ் குத்துனே இருப்பேன் காயத்ரி. ஓகே? இதுதான் எனக்கு தெரிஞ்சு அவளுக்கு அன்எக்ஸ்பெக்டடான கிஃப்ட்னு நினைக்கிறேன். இது நானுமே அன்எக்ஸ்பெக்டட். டக்குன்னு நாங்கள் கிராஸ் ஆகி போயிட்டோம். மச்சான் மச்சான் ஒரு நிமிஷம் திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வச்சு இது பண்ணிட்டு வந்தோம் நாங்கள்.
அதுவும் எனக்கு ஃப்ரேம்ஸ்னாலே ரொம்ப பிடிக்கும். எனக்கு வீடு ஃபுல்லாக ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கணும்னு ஆசை.
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஃப்ரேம்ஸ் நம்ம இருக்குது கைஸ். ஓகே கைஸ், நம்ம சேனல் வந்து மறக்காமல் எல்லாரும் பாருங்கள். இது எல்லாமே பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன மாதிரி வீடியோ பண்ணலாம்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் தயவு செய்து. Happy Valentine's day, love you all.
ரொம்ப சிம்பிளாக தான் எப்போவுமே செலிப்ரேட் பண்ணுவோம். ரொம்ப அதிகபட்சம் அந்த எக்ஸாக்ட் ஆகுறது அப்படிலாம் எங்களுக்கு தெரியாது. ரேண்டமாக மனசளவில் எப்படி ஃபீல் பண்ணுறோமோ ஸோ ஜஸ்ட் அது மட்டும் தான் ஃபீல் பண்ணிப்போம். ஸோ பார்த்துட்டு இருக்க எல்லா தங்கங்களும் எங்களோட லவர்ஸ் டே எப்படி போச்சு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அகைன் அவங்க எல்லாருக்கும் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். அப்பா அம்மா, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே நம்மளோட லவ்வை வந்து ஸ்ப்ரெட் பண்ணலாம். ஸோ யாரும் இல்லைன்னு வருத்தப்படாதீங்க, எல்லாருமே இருப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். பார்த்துட்டு இருக்க எல்லா செலிபிரிட்டிஸ்க்கும் love you, love you so much செலிபிரிட்டிஸ்ங்களா. Celebrities GK subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எந்த மாதிரிஸ்லாம் போடலாம் அப்படின்னு மறக்காம சொல்லுங்க. ஓகே.
Bye.